S S Cube வாங்க, உங்களுக்கு பிடிச்ச gift எடுத்துட்டு போங்க.
Thank you.
SS கியூப்ல ட்ரெஸ் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்குமே gift தரோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல ட்ரெஸ் எடுக்கிறவங்களுக்கு பெல்ட், கண்ணாடி, இந்த மூணு செட் பாக்ஸ். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல ட்ரெஸ் எடுக்கிறவங்களுக்கு watch, perfume, cap, steel water bottle, தண்ணி ஜாரு, சிப்பர், அது அஞ்சு செட் பாக்ஸ். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல ட்ரெஸ் எடுக்கிறவங்களுக்கு ஃபிளாஸ்க், நான்ஸ்டிக் தவா, hot box, three set hot box, trimmer, flask set, three set steel box. ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு pan, iron box, three steel box free. ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல ட்ரெஸ் எடுக்கிறவங்களுக்கு த்ரீ லிட்டர் குக்கரும் பிளஸ் வந்து ஹாட் பாக்ஸ் செட் ஃப்ரீ. எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு கிட்டில் ஃப்ரீ. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு அஞ்சு லிட்டர் குக்கரும் பிளஸ் ஷூவும் ஃப்ரீயா தரும். அது மட்டும் இல்லாம கம்மியா ட்ரெஸ் எடுக்கிறவங்களுக்கு இந்த கூப்பனோட ஒரு பில்லு கொடுத்துருவோம். அது இதுக்கப்புறம் நீங்க எப்ப ட்ரெஸ் எடுத்தாலுமே இதோட ஆட் பண்ணிட்டே போயிட்டு ஒரு அமௌண்ட் ஆன பிறகு இந்த கிஃப்ட் வாங்கலாம். இந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அது மாதிரி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு எல்லா கிஃப்ட்டுமே வாங்கியிருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துட்டு போங்க.